தென்காசியின் ஒரு அடையாளமாக மாறி இருக்கு தோரணமலை முருகன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய முருகன் கோயில் உண்டு. அது எந்த கோயில்னு உங்களுக்கு தெரியும். மதுரை கோயில் முருகன் கோயிலுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோரணமலை கோயில் வந்து மிக பிரசித்தி பெற்றுன்னு சொல்லலாம். சமீப காலம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய புகழ் வந்து உலக அளவில் பரவிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த கோயிலுக்கு தற்போது வந்து பஸ் விடணும்னு சொல்லி பொதுமக்கள்லாம் கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஏன்னா நேரடி பஸ் இல்லாமல் வந்துச்சு. தென்காசியில் வந்து மாதாபுரம் விளக்கில் இறங்கி, செக் போஸ்ட்டில் இறங்கி, அதுக்கப்புறம் ஆட்டோவோ இல்லை ஒரு மினி பஸ்ஸோ பிடிச்சு தான் நம்ம வந்து அங்கே கானாவூர் வழியாக தோரணமலைக்கு செல்ல முடியும். மினி பஸ்ஸும் சில பஸ்ஸுகள் போயிட்டு தான் இருக்குது. ஆட்டோலாம் வந்து அடிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு அரசு பஸ் இயக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா முன்னால் வந்து அரசு பஸ் இயக்கியிருந்தாங்க. அப்புறம் சில நாட்களில் வந்து சில காலங்களில் நிப்பாட்டியிருந்தாங்க. தற்போது மீண்டும் இந்த கோரிக்கை எழுந்ததை தொடர்ந்து பார்த்திங்கன்னா வந்து தற்போது முருகன் கோயிலுக்கு, தோரணமலை முருகன் கோயிலுக்கு தென்காசியிலிருந்தும் பாவூர்சத்திரம், ஆலங்குளம், கடையம் பகுதியிலிருந்து பார்த்திங்கன்னா அரசு பஸ்ஸுகள் விடுவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு தற்போது பஸ் சேவை தொடங்கப்பட்டிருக்கு. அந்த பஸ் சேவை என்ன சொன்ன மாதிரி எங்கள் தென்காசியிலிருந்து இறங்கி வருபவர்களுக்கும் சரி, அல்லது பாவூர்சத்திரம் பகுதியிலிருந்து இறங்கி வருபவர்களுக்கும் சரி, கடையம் பகுதியில் வருபவர்களுக்கும் இந்த பஸ்ஸு வந்து பயனுள்ளதாக இருப்பதாக வந்து பக்தர்களே வந்து தெரிவிக்கிறாங்க. நிறைய பக்தர்கள் தற்போது செவ்வாய்க்கிழமைகள் மற்ற எல்லா நாட்களும் வரக்கூடிய காலையில் பார்க்கப்படுது. ஏன்னா அந்த கோயிலில் வந்து மலை கோயிலில் வந்து மிஞ்சி போனால் 1300 படிகள் இருக்குது. இந்த 1300 படிகளை தாண்டி தான் வந்து முருகப்பெருமானை தரிசிக்க முடியும். ஸோ பஸ்ஸில் வரவங்களுக்கு இது ஒரு வசதியாகவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த பஸ்ஸிலேருந்து இறங்கி அடிவாரத்துக்கு வந்த பிறகு விநாயகரை கும்பிட்டுட்டு அப்புறம் படியேற ஆரம்பிப்பதற்கு அவர்கள் இந்த பஸ் வசதி உண்மையிலே ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்றால் மிக இல்லை என்றால் சொல்ல வேண்டும். அந்த வகையில் பஸ் வசதி விடுப்பதற்கு உதவி பண்ண நெஞ்சங்களுக்கும் முயற்சி எடுத்த கோயில் நிர்வாகி செண்பகராமன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறாங்க பக்தர்கள்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய கிரிவல பாதைகளும் வந்து கோயிலில் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலை சுற்றி கிரிவல பாதைக்கும் அதுக்கும் வந்து அரசு நிதி ஒதுக்கியிருந்தது. அந்த நிதி ஒதுக்கீட்டு அடிப்படையில் தற்போது கிரிவலை பாதையை அமைக்கும் பணியும் வந்து படு வேகமாக நடந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த செயலை பார்த்தீங்கன்னா தற்போது பூஜைகளும் காலை மாலை 2 வேளை நடக்குதுன்னு சொல்லலாம். எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா போதும் பூஜைகளும் சரி, மாணவர்கள் படிப்பதற்கான புத்தகங்களும் நூலகங்களும் இங்கு அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். அதாவது இங்கு வருபவர்களுக்கு பக்தியோடு படிப்பும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி சிலம்பம் கலையும் வந்து சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. எல்லாமே முருகன் அருளால் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் இங்கு வாழ்பவர்களுக்கு அருளாசி வழங்குகிறார், படிப்பாசியும் வழங்குகிறார், வயிறு நிறைய உணவும் அளிக்கிறார்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தோரணமலை முருகன் கோவில் வந்து பிரசித்தி பெற்றது மட்டும் இல்லை, உங்கள் கண்களுக்கும் குளிர்ச்சி அளிக்கும் வகையில் இயற்கை சூழ்ந்த ஒரு எளிமிகு மலையாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அமைதியும் கிடைக்கும், நிம்மதியும் கிடைக்கும், அருளாசியும் கிடைக்கும். ஸோ முருகப்பெருமானை காண்பதற்கு, அழகன் முருகனை காண்பதற்கு இனி வந்து நீங்கள் பஸ்ஸிலேயே வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. தென்காசி பாவூர்சத்திரம் ஆலங்குளம் பகுதியிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வர முடியும். முருகன் அருளை பெற்றுச் செல்லலாம்.